September இருபத்தி இரண்டு புனித தாமஸ் வில்லனோவா. ஸ்பெயின் நாட்டிலுள்ள வில்லனோவா பகுதியில் வாழ்ந்த Alonso Thomas Garcia, Lucia Martinez Castellanos பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து நானூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார் தாமஸ். தன் பதினாறாவது வயதில் ஸ்பெயின் நாட்டிலுள்ள அல்கலா பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பினை முடித்த இவர் அப்பல்கலைக்கழகத்திலேயே பேராசிரியராக பணி செய்தார். இறைபக்தியில் சிறந்திருந்த தாமஸ் குருவாக விருப்பம் கொண்டு சலமான்கா நகரில் இருந்த புனித அகுஸ்தினார் துறவு மடத்தில் சேர்ந்து கிபி ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டாம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு பெற்றார். தன் சபையின் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை ஏற்ற தாமஸ் பேரரசர் ஐந்தாம் சார்லஸ் அரசவையில் ஆலோசகராகவும் நிர்வாகக் குழுவின் உறுப்பினராகவும் பணியாற்றினார். கிபி ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் வலென்சியா மறைமாவட்ட ஆயராக இவரது பெயர் முன்மொழியப்பட கிபி ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் பேராயராக திருப்பொழிவு பெற்றார். வலென்சியா மறைமாவட்டத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்ட பேராயர் தாமஸ் ஏழை மக்கள் பயன்பெற கல்விச் சாலைகளையும் மருத்துவமனைகளையும் கட்டியெழுப்பினார். தனது சொல் மற்றும் செயல்களால் அருட்தந்தையரிடமும் மக்களிடமும் உயர்ந்த மாற்றங்களை ஏற்படுத்திய பேராயர் தாமஸ் கிபி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் விண்ணகம் சென்றார். தன் வாழ்வு முழுவதும் கருணைக்கும் இரக்கத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்து நன்மைகள் செய்து வாழ்ந்த பேராயர் தாமஸினை திருத்தந்தை ஏழாம் அலெக்சாண்டர் கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித தாமஸ் வில்லனோவா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமக்கு அடுத்திருப்போரை அன்பு செய்து அவர்களின் தேவைகளுக்காக ஜெபிப்போம்.